Hi, good morning everyone. Welcome back to the series of All About English. Beginning அப்படின்னா துவக்கம் அப்படிங்கிறது அனைவரும் அறிந்ததே. இப்போ at the beginning, in the beginning, இந்த இரண்டுக்கிடையே வேறுபாடு ஏதாவது உண்டானா சட்டில் டிஃப்ரென்ஸ் is there. அதாவது ரொம்ப நுணுக்கமான ஒரு மாறுபாடு அதில் இருக்கிறது. இப்போ இன் the beginning அப்படின்னா துவக்கத்தில் அப்படின்னு சொல்லலாம். அட் the beginning அப்படின்னா தமிழில் துவக்கத்திலேயே, துவக்கத்திலேயே, ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுக்கெல்லாம் அட் the beginning அப்படிங்கிறத நாம் பயன்படுத்தலாம். ஸோ அட் அப்படிங்கிறது the proximity is very near. In the பிகினிங்கிறது அந்த நியர்லேருந்து இன்னும் கொஞ்சம் பின்னாடி தள்ளி, கொஞ்சம் பிட் ஃபார் அவே, அதுதான் இன் த பிகினிங்கிறது ஜென்ரலாக. அட் the பிகினிங்னா குறிப்பாக தொடக்கத்திலேயே. இதை தமிழில் நிகரனா சொல்லணும்னா இந்த டிஃப்ரென்ஸ் வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். அதனால தான் இங்கே யூசேஜ் கூட கொடுக்கல. துவக்கத்தில் அப்படின்னு பயன்படுத்தணும் அப்படின்னா இன் த பிகினிங்னு பயன்படுத்தலாம். துவக்கத்திலேயே, ஆரம்பத்திலேயே அப்படின்னு பயன்படுத்தணும்னா அட் the பிகினிங்கிறத பயன்படுத்தலாம். இந்த கோடை வச்சுக்கிட்டு, இந்த டிப்ஸை வச்சுக்கிட்டு இதை நாம் நினைவில் கொள்ளலாம்.